ஸோ விருச்சிகம் இவங்களுக்கான இந்த வாரத்துக்கான எனர்ஜி அப்படின்னு பார்க்கும்போது, ஸோ எதா இருந்தாலும் பார்த்துக்கலாம், வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு, நான் சொல்றதுதான் கரெக்ட், ஏன்னா எனக்கு அனுபவம் இருக்காதா, எனக்கு ஒரு அறிவு இருக்காதா, ஸோ அதனால நானே எல்லா டெசிஷன் எடுக்கிறேன், தனித்தன்மை தான் எனக்கு பெஸ்டா இருக்கு, நான் தனியா ஒரு விஷயம் செய்ய போறேன்னா அப்ப அந்த தனியா செய்யற விஷயத்துல யாரும் இன்வால்வ் பண்ணக்கூடாது, இவங்களும் யாருக்கிட்டையும் லிமிட்டை தாண்டி போகக்கூடாது. ஸோ தனுசு ராசி இவங்களுக்கான இந்த வாரத்துக்கான எனர்ஜி அப்படின்னு பார்க்கும்போது பொறுத்தது போதும் அப்படின்றது தான், பொங்கி எழுன்றது தான். ஸோ இது வரைக்கும் ரொம்ப பொறுமையா இருந்துட்டாங்க. ஆஹ் ஒரு விஷயத்த நிறைய எஃபோர்ட் போட்டு வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்த்துட்டாங்க. ஸோ அந்த வெயிட்டிங் பீரியட்லாம் முடிஞ்சிருச்சு. ஸோ இந்த வாரம் அதற்கான விஷயங்களை ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா லவ் பார்ட்னராக இருக்கட்டும் இல்லை மேரேஜ் பார்ட்னராக இருக்கட்டும், அவங்களோட ரொம்ப அன்பா இருப்பாங்க, ரொம்ப டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க, ஒரு முழு எமோஷனல் சப்போர்ட் வந்து கொடுப்பாங்க, மிகப்பெரிய ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்து வரணும்னு பார்ப்பாங்க.
அடுத்த ராசியா இருக்கக்கூடிய துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் எந்த எனர்ஜி ஆட்கொள்ள போகுது மேம்?
ஸோ துலாம் ராசி இவங்களுக்கான எனர்ஜின்னு பார்க்கும்போது இந்த வாரம் ரொம்ப ஹாப்பியா ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க. ஆஹ் ரெண்டு விஷயம் இருக்கு. ஒண்ணு, இவங்க யார்கிட்டயாவது இவங்களுடைய சந்தோஷத்தை ஷேர் பண்ண இன்னும் சந்தோஷமாவாங்க, இவங்களுடைய இமோஷன்ஸ் உணர்வுகளை ஷேர் பண்றதுனால இன்னும் சந்தோஷமாவாங்க. இன்னொரு கேட்டகரி வந்து யாரோ ஒருத்தவங்க இவங்களை தேடி வந்து ஆஹ் இவங்களுக்கு ஒரு இமோஷனல் சப்போர்ட் கொடுக்க போறாங்க, அதுல இவங்க மிகப்பெரிய சந்தோஷம் வந்து அடைய போறாங்க. ஸோ ரொம்ப ஃபுல்ஃபில்லா சந்தோஷமா இருப்பாங்க, தன்னிடம் இருக்கிறத வச்சு நிறைவடைவாங்க, திருப்தி அடைவாங்க, அந்த மாதிரி ஒரு எனர்ஜியா இருக்கும்.
ஓகே மேம், இந்த திருப்திகரமான வாழ்க்கை இன்னும் கொஞ்சம் சிறப்பாக அமையணும் அப்படின்னா என்ன மாதிரியான பிராக்டிக்கல் பரிகாரங்கள் டேரட் கார்டு மூலமா சொல்வீங்க மேம்?
ஸோ இவங்க என்ன பண்ணணும்னா, இவங்க கிட்ட இப்போ ப்ரெசன்ட்ல என்ன மணி ஸ்டேட்டஸ் இருக்கோ, என்ன பவர் இருக்கோ, என்ன ஒரு உடல் பலம் இருக்கோ, அதை அவங்க சரிவர யூஸ் பண்ணிக்கணும். மற்றவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், தனக்கு தானே ஹெல்ப்ஃபுல்லாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்ப ஆக்டிவாகவும் இருக்கணும். அட் the same time வந்து மற்றவங்களுக்கு உதவி செய்யற ஒரு ஏதாவது தான தர்மம் கூட இந்த வாரம் செய்யலாம். அது இன்னும் அவங்களுடைய சந்தோஷங்களை வந்து மென்மேலும் பெருக்கும், அது ஒரு வந்து ஸ்டாண்டர்ட் ஆகும். ஸோ அந்த விஷயங்களை பண்ணலாம். அண்டு இங்கே இவங்களுக்கு ரெமடிஸ்னு வர்றது ஸ்பிரிச்சுவல் ரெமடியும் இங்கே வந்து வருது.
ம்
ஸோ பண ரீதியான தெய்வங்கள், இப்போ எக்ஸாம்பிள் லக்ஷ்மி தேவி, அந்த மாதிரி தெய்வங்களை வழிபடும் போது இன்னும் பெஸ்ட்டாக இருக்கும்.
ஓகே, தான தர்மங்கள் பண்றது மூலமா உங்களுக்கு சந்தோஷம் பெருகுச்சா அப்படிங்கறத வந்து துலாம் ராசிக்காரர்கள் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் எந்த மாதிரியான ஒரு எனர்ஜியோட வாழ போறாங்க மேம்?
ஸோ விருச்சிகம் இவங்களுக்கான இந்த வாரத்துக்கான எனர்ஜி அப்படின்னு பார்க்கும்போது ஸோ எதா இருந்தாலும் பார்த்துக்கலாம், வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டு, நான் சொல்றதுதான் கரெக்ட், ஏன்னா எனக்கு அனுபவம் இருக்காதா, எனக்கு ஒரு அறிவு இருக்காதா, ஸோ அதனால நானே எல்லா டெசிஷன் எடுக்கிறேன், நானே வந்து அதற்கான விஷயங்களை பண்றேன், ப்ராசஸ் பண்றேன் அப்படின்ற மாதிரி ஒரு தைரியமான ஒரு எனர்ஜி இருக்கும். ஸோ மனசுல பட்டதை ரொம்ப தெளிவா தைரியமா பேசக்கூடிய ஒரு எனர்ஜி இருக்கும். இந்த வாரம் அவங்க ஏதோ ஒரு விஷயத்த ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸோ முழுக்க முழுக்க யாரோட சப்போர்ட்டும் இல்லாம எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு, எனக்கு தெம்பு இருக்கு, ஸோ நானே அந்த விஷயத்த வந்து கையில எடுக்கிறேன் அப்படின்ற ஏதோ ஒரு விஷயத்த ஸ்டார்ட் பண்ணக்கூடிய ஒரு எனர்ஜியா இருக்க போகுது.
ஓகே மேம், இந்த எனர்ஜி எங்ககிட்டே தக்க வைக்கிறதுக்கு என்ன மாதிரியான பிராக்டிக்கல் பரிகாரம் நீங்க சொல்லுவீங்க மேம்?
இவங்க வந்து இதை தக்க வைக்கணும்னா ப்ராக்டிக்கல் பரிகாரம் யாரையும் இன்வால்வ் பண்ணிக்க கூடாது. ஸோ அந்த தனித்தன்மை தான் எனக்கு பெஸ்டா இருக்கு, நான் தனியா ஒரு விஷயம் செய்ய போறேன்னா அப்ப அந்த தனியா செய்யற விஷயத்துல யாரும் இன்வால்வ் பண்ணக்கூடாது. இவங்களும் யாருக்கிட்டையும் லிமிட்டை தாண்டி போகக்கூடாது. ஸோ இவங்க லைஃப்லயும் யாரும் லிமிட்டை தாண்டி எந்த ஒரு ஆக்ஷன்ஸையும் செய்ய விடக்கூடாது. ஸோ யாராவது ஒரு லிமிட்டோட வைக்கணும், அது ரொம்ப நல்லதா இருக்கும்.
விருச்சிக ராசியில இருக்கக்கூடியவங்க லிமிட்டோட இருந்து லைஃபை ஹாப்பியா லீட் பண்ணீங்களா இந்த ஒரு வாரம் அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் எந்த எனர்ஜி வந்து ரூல் பண்ண போகுது மேம்?
ஸோ தனுசு ராசி இவங்களுக்கான இந்த வாரத்துக்கான எனர்ஜி அப்படின்னு பார்க்கும்போது ஏதோ ஒரு விஷயம் ரொம்ப நாளா ரொம்ப மாதங்களா எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்த விஷயத்த வந்து இப்ப கையில எடுத்து அவங்களே இத்தனை நாள் நான் வரோம் வரோம்னு நினைச்சேன், அங்க நடக்கும் நடக்கும் நினைச்சேன், இப்ப வந்து எதுவும் நடக்கிற மாதிரி தெரியல, ஸோ நானே இது இறங்கி ஆஹ் இருக்கா இல்லையா, ஸோ உண்டா இல்லையா பார்த்துடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஃபோர்ஸ்ஃபுல்லா ஒரு சில விஷயங்களை இறங்க போறாங்க. அது வந்து ரொம்ப நாளா ரொம்ப மாதங்களா வெயிட் பண்ண விஷயங்களுக்கு இறங்க போறாங்க அப்படின்னு இருக்கு. ஸோ இந்த வாரத்துல அதே மாதிரி இவங்களோட எனர்ஜி இவங்களை தேடி வர ஹெல்ப் உதவிகளையும் அக்செப்ட் பண்ணிப்பாங்க. இவங்க கிட்ட யாராவது உதவிகள் கேட்டாலும் தயங்காம செய்வாங்க. ஸோ இந்த மாதிரி எனர்ஜியும் இருக்கு இவங்களுக்கு.
ஓகே மேம், களத்துல இறங்கி சாதிக்கிறதுக்கு என்ன மாதிரியான பிராக்டிக்கல் பரிகாரம் கை கொடுக்கும் மேம்?
ஆமா. ஸோ இவங்களுக்கான ப்ராக்டிக்கல் பரிகாரம்ன்றது அதான் பொறுத்தது போதும் அப்படின்றதுதான், பொங்கி எழுன்றதுதான். ஸோ இது வரைக்கும் ரொம்ப பொறுமையா இருந்துட்டாங்க. ஆஹ் ஒரு விஷயத்த நிறைய எஃபோர்ட் போட்டு வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்த்துட்டாங்க. ஸோ அந்த வெயிட்டிங் பீரியட்லாம் முடிஞ்சிருச்சு. ஸோ இந்த வாரம் அதற்கான விஷயங்களை ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா மேபி அதுக்கான அவுட்கம் கூட கிடைச்சிரும். ஸோ அப்போ இனிமேலும் எதையும் போஸ்ட்போன் பண்ண வேணாம், பொறுமையா கடைபிடிக்க வேண்டாம். அதாவது ரொம்ப வருஷமா வெயிட் பண்ண விஷயங்களுக்கு ஸோ உடனே மற்ற விஷயங்களை போய் அவசரப்பட்டு எதுவும் செய்யக்கூடாது.
ஓகே, ஸோ காத்திருந்த காரியங்கள்லாம் கைகூடி இருக்கா அப்படின்றத தனுசு ராசிக்காரர்கள் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மகர ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் எந்த எனர்ஜி ஆட்கொள்ள போகுது மேம்?
ஸோ மகரம் இவங்களுக்கான இந்த வாரத்துக்கான எனர்ஜி அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப அன்போடையும் கருணையோடையும் எல்லாரோடையும் இருப்பாங்க. ஸோ மே முக்கியமா வந்து அவங்களுடைய பார்ட்னர், லவ் பார்ட்னரா இருக்கட்டும் இல்லை மேரேஜ் பார்ட்னராக இருக்கட்டும், அவங்களோட ரொம்ப அன்பா இருப்பாங்க, ரொம்ப டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. ஒரு முழு எமோஷனல் சப்போர்ட் வந்து கொடுப்பாங்க. மிகப்பெரிய ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்து வரணும்னு பார்ப்பாங்க. அது மட்டும் இல்லாம தன்னுடைய பர்பஸ் என்ன, என்னுடைய வாழ்க்கையினுடைய நோக்கம் என்ன, குறிக்கோள் என்ன, நான் எதை சார்ந்து நான் போகணும், எந்த பயணம் எனக்கானது சரியானது அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு அனலைசேஷனும் பண்ணக்கூடிய ஒரு எனர்ஜியா இருக்க போகுது அவங்களுக்கு.
ஓகே மேம், அந்த எனர்ஜி எங்க கூடவே டிராவல் பண்றதுக்கு என்ன மாதிரியான பிராக்டிக்கல் பரிகாரங்கள் பண்றது சரியானதா இருக்கும் மேம்?
இவங்களுக்கான ப்ராக்டிக்கல் பரிகாரம் பார்க்கும்போது அதே தான், ஃபேமிலியோட அன்பா இருக்கணும், ரொம்ப டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். முடிஞ்சா ஃபேமிலியோட ஏதாவது ஒரு வெக்கேஷன் போயிட்டு வந்தா ரொம்ப ரொம்ப பெஸ்டா இருக்கும். அந்த ஃபேமிலி பாண்டிங் தான் அவங்கள வந்து அடுத்த கட்டத்துக்கே கொண்டு போக போகுது. அந்த அங்க கிடைக்கிற ஒரு எமோஷனல் சப்போர்ட் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகும் லைஃப்ல.
ஓகே, மகர ராசிக்காரர்கள் ஃபேமிலியோட வெக்கேஷன் போயிட்டு என்ன மாதிரியான மாற்றங்கள் ஏற்பட்டுச்சுன்றதை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. கும்பராசிக்காரர்கள் இந்த வாரம் எந்த மாதிரியான எனர்ஜியோட வாழ போறாங்க மேம்?
ஸோ கும்பராசி இவங்களுக்கான எனர்ஜி இந்த வாரம் வந்து இவங்களோட எனர்ஜி பார்த்தீங்கன்னா அவங்களுடைய மேரேஜ் இல்லை லவ் லைஃப், மனசுக்கு பிடிச்ச ஒரு விஷயங்களை செய்யறது. ஸோ அந்த மாதிரியான காரியங்கள்ல தைரியமா இறங்க போறாங்க அப்படின்னு இருக்கு. இது வரைக்கும் வந்து ஏதோ ஒரு விஷயம் கண்ட்ரோல்ல இருந்திருக்காங்க, ஆஹ் எனக்கு பிடிக்கும் ஆனா எனக்கு அதை செய்யறதுக்கு தைரியம் இல்லை, சூழல் இல்லை அப்படின்னு இருந்தாங்கன்னா இந்த வாரம் வந்து ஆஹ் சரியோ தவறோ ஏதோ ஒண்ணு இறங்கி பார்த்துடலாம். ஏன்னா எனக்கு பிடிச்சிருக்கு, அந்த அந்த எனக்கு பிடிச்ச விஷயத்துக்காக, என்ன எனக்கு பிடிச்ச நபருக்காக நான் எதா இருந்தாலும் ரிஸ்க் எடுக்க தயார் அப்படின்ற மாதிரி இறங்கி அந்த அவுட் ஆஃப் கண்ட்ரோல் மோடுக்கு போக போறாங்க. என்னை யாரும் கண்ட்ரோல் பண்ண முடியாது, எனக்கு தேவையானதை நான் உருவாக்கிப்பேன், அமைச்சுப்பேன் அப்படின்ற ஒரு எனர்ஜி அவங்களுக்கு இருக்க போகுது.
ஓகே மேம், அந்த எனர்ஜி வந்து எங்ககிட்டே பொக்கிஷமா வச்சுக்கிறதுக்கு என்ன மாதிரியான பிராக்டிக்கல் பரிகாரங்கள் செய்யலாம் மேம்?
சந்தோஷமா இருக்கிறதுக்கான ஒரு விஷயங்களை ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ செல்ஃப் லவ் கண்டிப்பா பண்ணணும். இந்த செல்ஃப் லவ் பண்ணாலே எனக்கு இந்த விஷயம் பிடிக்கும், எனக்கு இதுலதான் எனக்கு சந்தோஷம் கிடைக்குது, ஸோ அதை நான் ஏன் மற்றவங்களுக்காக அதை விட்டு கொடுக்கணும் அப்படின்ற இந்த அந்த எனர்ஜிக்கான ஒரு ஆக்ஷன்ஸ் வெளிப்படுத்த ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ செல்ஃப் லவ் ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
கும்பராசிக்காரர்களுக்கு காதல் கை கூடியிருக்கா அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நிறைவான ராசியா இருக்கக்கூடிய மீன ராசிக்காரர்களுடைய எனர்ஜி இந்த வாரம் எப்படி இருக்க போகுது மேம்?
ஸோ மீன ராசி இவங்களுக்கான எனர்ஜி இந்த வாரம் இவங்களுக்கான எனர்ஜி எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது ஆஹ் ஒரு அடிக்ஷன்ஸ் இல்லை தேவையில்லாத விஷயங்களை ஈடுபடுவாங்க அப்படின்னு இருக்கு. இது என்னன்னா கொஞ்சம் மெச்சூ இம்மெச்சூர்டா பிஹேவ் பண்ணுவாங்க அவங்களுடைய உணர்வுகள் சார்ந்த விஷயங்கள்ல. ஸோ ஒரு விஷயம் அவங்களுக்கு கெடுதல், கெட்டது இல்லை அவங்களோட சர்க்கிளுக்கு சரௌண்டிங்க்கு கெட்டதுன்னு இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு அது பிடிச்சிருக்கு, எனக்கு அது வேணும், எனக்கு அது சந்தோஷமா இருக்கேன், என்னால் அதை விட்டு இருக்க முடியாது அப்படின்ற மாதிரி. ஸோ ஒரு விஷயத்த பண்ணும் போது அது மற்றவங்களுக்கும் அது கெடுதலா மாறும், மேபி இவங்களுக்கும் அது கெடுதலா மாறும். அது ஏதாவது ஒரு அடிக்ஷனா இருக்கட்டும், இல்லை தப்பான நபரோட பழக்க வழக்கமா இருக்கட்டும், ஸோ ஏதோ ஒரு தப்பான விஷயங்கள், பட் அவங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு அதை பண்ணுவாங்க. ஸோ கொஞ்சம் மெச்சூரிட்டியா யோசிக்காம அந்த மாதிரியான ஒரு எனர்ஜி ஃப்ளோ அவங்களுக்குள்ள இருக்கும் இந்த வாரம்.
ஓகே மேம், அந்த எனர்ஜில இருந்து வெளியில வர்றதுக்கு, அந்த மாதிரியான பேட் ஹேபிட்ஸ்ல இருந்து வெளியில வர்றதுக்கு என்ன மாதிரியான பிராக்டிக்கல் பரிகாரங்கள் பண்ணலாம் மேம்?
இவங்க என்ன ப்ராக்டிக்கல் பரிகாரம் பண்ணா டெய்லி நல்லா தூங்கணும், டெய்லி தியானம் பண்ணணும். இந்த ரெண்டு விஷயம் பண்ணாங்கன்னா இது தேவையில்லாத நெகட்டிவ் விஷயத்துக்குள்ள போக மாட்டாங்க.
ம்
அது அவங்களோட மைண்ட் செட் அது புஷ் பண்ணாது. ஆல்ரெடி நான் நிம்மதியா இருக்கேன், ஆல்ரெடி நான் சந்தோஷமா இருக்கேன், அமைதியா இருக்கேன், இதை தாண்டி எனக்கு எதுக்கு அந்த விஷயத்துல ஒரு சந்தோஷம் தேவை அப்படின்ட்டு ஒரு மைண்ட் செட் போயிடும். ஸோ அதனால அந்த தியானம், தூக்கம் இது ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
ம். தியானத்தையும் தூக்கத்தையும் மீனராசிக்காரர்கள் கடைபிடிச்சதுக்கு அப்புறமா எப்படி இருக்குன்றதை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. பன்னெண்டு ராசிக்காரர்களுக்குமே இந்த வாரம் எப்படி அமைய போகுது, என்ன மாதிரியான எனர்ஜி அவங்களை ஆட்கொள்ள போகுது, அந்த எனர்ஜியை நம்ம கைவசப்படுத்துறதுக்கு என்ன மாதிரியான பரிகாரங்கள் வந்து பிராக்டிக்கலா பண்றது சிறப்பானதாக அமையும்னு ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க மேம். கண்டிப்பா இதை பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய நேயர்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும் நம்புறோம். ரொம்ப நன்றி மேம்.
நன்றி நன்றி.
திருவருள் டிவியில் உங்களுடைய நேர்காணலும் இடம்பெற வேண்டுமா? ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து நான்கு ஐந்து ஆறு என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.